அஸ்ஸலாமு அலைக்கும். நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுளுடன் வாழ அல்லாஹு அருள் புரிவானாக எல்லோருக்கும். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். தனக்காக, பெற்றோர்களுக்காக, முஸ்லிம்களுக்காக அல்லாஹ்விடம் துவா கேட்பது. முஸ்லிம்கள் தாங்கள் துவா, தொழுகை, பிரார்த்தனை செய்வதற்கான முறையில் குறிப்பாக தனக்காக, பெற்றோருக்காக மற்றும் முழு முஸ்லிம் சமுதாயத்திற்காக துவா கேட்பதற்கு முன் சில நெறிமுறைகளும் சுன்னத்துகளும் உள்ளன. இவை துவாவை இன்னும் அர்த்தமுள்ளதாக்கும். கீழே விரிவாக விளக்குகிறேன். துவாவுக்கு முன் செய்ய வேண்டியவை. அல்லாஹ்வை புகழ்தல், தஹமீத். துவா ஆரம்பிக்கும் முன் அல்லாஹ்வை புகழ வேண்டும். உதாரணம்: அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹு உலகங்களின் இறைவன், அவனை புகழ்கிறேன். நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சல்வாத்தும் சமாதானமும் சொல்வது. சல்வாத்துக்கு பின்பு நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சல்வாத்து சொல்ல வேண்டும். அல்லாஹும்மா சல்லி அலைஹி வ அலா அலி முஹம்மத். தனது பாவங்களை ஒப்புக்கொண்டு அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்பது. துவா கேட்கும் முன் தவறு செய்திருந்தால் அதற்காக தாழ்மையுடன் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்பது சிறந்தது. அஸ்தஃபிருல்லா, அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்கிறேன். தனக்காக துவா. யா அல்லாஹு, எனக்கு நற்குணங்கள் அளி, என் மனதை சுத்தமாக்கி, எனது ஹிதாயத்தை உறுதியாக்கி, எனக்காக நன்மைகள் வழங்கு, எனது பாவங்களை மன்னித்து எனது இறுதியை சிறப்பாக்கு. பெற்றோருக்காக துவா. குர்ஆனில் இருந்து பிரசித்தமான துவா. ரப்பிர்ஹம் ஹுமா கமா ரப்பயானி சக்கீரா. அல்லாஹ்வே, என் பெற்றோர்களுக்கு அவர்களால் எனக்கு குழந்தையாக இருக்கும்போது காட்டிய கருணையைப் போல் நீங்களும் கருணை காட்டுவீராக. மேலும் விரிவாக, யா அல்லாஹு, என் பெற்றோர்களின் பாவங்களை மன்னித்து அவர்களுக்கு உலகிலும் மேலோகத்திலும் நல்லதையே வழங்குவாயாக. அவர்களின் நோய்கள் அகல அவர்களின் வாழ்க்கையை சமாதானமாக இருக்கும்படி செய்வாயாக. முஸ்லிம்களுக்காக ரப்பனா இஹ்ஃபிர்லி வலி வாலிதையா வலில் முஃமினீனா யௌம யகூமுல் ஹிசாப். என் இறைவனே, எனக்கும் என் பெற்றோர்களுக்கும் நம்பிக்கை கொண்ட அனைவருக்கும் கணக்கெடுக்கும் நாளில் மன்னிப்பு அளிக்கவும். அல்லது யா அல்லாஹு, முஸ்லிம் எல்லோருக்கும் ஹிதாயத் அளி, அவர்களின் ஒற்றுமையை உறுதியாக்கி அவர்கள் மீது ரஹமத் பொழியவும் துன்பங்களிலிருந்து காக்கவும். துவா செய்யும் போது கவனிக்க வேண்டியவை. தளர்வான மனதுடன் அல்லாஹ்விடம் முறையிட வேண்டும். துவா பெரும்பாலும் அரபியில் இருப்பது நல்லது. ஆனால் தமிழில் சொன்னாலும் மனதார கேட்டால் அல்லாஹு ஏற்குவார். கிப்லாவை நோக்கி அமர்வது முஸ்லிம்களின் வழிமுறை. கை உயர்த்தி துவா செய்தல். இது நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டிய முறையாகும். முடிவில் மீண்டும் ஸலவாத்து சொல்ல வேண்டும். எளிமையான உரையாடல் வடிவ துவா மூன்றையும் உள்ளடக்கியது. யா அல்லாஹ், எனது பாவங்களை மன்னித்து எனக்கு நன்மை அளித்து எனது மார்க்க வாழ்க்கையை நிலைத்து வைத்து என் பெற்றோர்களுக்கு நீ கருணையுடன் இருக்கவும் அவர்களுக்கு நோயிலிருந்து நிவாரணம் தரவும் உலகமெங்கும் உள்ள முஸ்லிம் சகோதர சகோதரிகளுக்கு நீ ஹிதாயத், சாந்தி, பாதுகாப்பு வழங்கவும் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்து மொழியும். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அனைத்தையும் முழுமையாக அரபி, தமிழ் எழுத்து பண்பாட்டில் மற்றும் அர்த்தம் பொருள் உடன் கீழே தருகிறேன். இது தனக்காக, பெற்றோருக்காக மற்றும் முழு முஸ்லிம் சமுதாயத்திற்காக செய்யக்கூடிய துவா ஆகும். தனக்காக, பெற்றோர்களுக்காக, முஸ்லிம்களுக்காக மன்னிப்பு கேட்பது. ரப்பனா ஃபிர்லி லி வாலி வாலிதையா வலில் முஃமினீனா யௌம யஹூமுல் ஹிசாப். பொருள்: எங்களை படைத்து பரிபாலிப்பவனே, எனக்கும் இன்னும் எனது பெற்றோர்களுக்கும் இன்னும் உன்னை விசுவாசம் கொண்டவர்களுக்கும் கேள்வி கணக்கு கேட்கும் மறுமை நாளில் மன்னிப்பாயாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். துவா ஆரம்பம் அல்லாஹ்வை புகழ்தல் மற்றும் ஸலவாத்து. அரபி.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அர்த்தம்: எல்லா புகழும் உலகங்களின் இறைவனான அல்லாஹ்வுக்கே உரியது. நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. தன்னுடைய தேவைகளுக்காக துவா. அரபி.
அல்லாஹும்ம இக்ஃபிர் லி வர்சுக்னி வதப்பித் கல்பி அலா தீனிக வஜ்அல் கைர அமலி கவாத்திமஹ வ கைர அய்யாமி யௌம அல்காக்.
அர்த்தம்: அல்லாஹ், எனது பாவங்களை மன்னிக்கவும் எனக்கு உதவி, உழைப்பு மற்றும் உணவு அளிக்கவும் என் இதயத்தை உங்கள் மார்க்கத்தில் நிலைத்திருக்க செய்யவும் என் செயல்களில் சிறந்ததை என் கடைசி செயலாக ஆக்கவும் நான் உங்களை சந்திக்கும் நாளோ என் வாழ்வின் சிறந்த நாளாக இருக்க செய்யவும். பெற்றோருக்காக துவா. அரபி.
ரப்ப அர்ஹம்ஹுமா ஹுமா கமா ரப்பயானி சகீரா. அல்லாஹும்ம இக்ஃபிர் லி வலிதாய வஜ்ஸிஹுமா அன்னி கைர அல் ஜஸா.
அர்த்தம்: என் இறைவனே, நான் சிறுவனாக இருந்தபோது என்னை வளர்த்தது போன்று என் பெற்றோர்களுக்கு நீ கருணை காட்டுவாயாக.
அல்லாஹு என் பெற்றோர்களை மன்னித்துவிடு, எனக்காக அவர்கள் செய்த நலத்திற்காக நன்மையான பலன் அளிப்பாயாக. எல்லா முஸ்லிம்களுக்காக துவா. அரபி.
ரப்பனா இக்ஃபிர் லனா வலிவாலிதைனா வலில்முஃமினீன வல்முஃமினாத்தி அல் அஹ்யாஇ மின்ஹும் வல் அம்வாத்.
அர்த்தம்: எங்கள் இறைவனே, எங்களை மன்னித்து எங்கள் பெற்றோர்களையும் நம்பிக்கை கொண்ட ஆண்கள் பெண்கள் உயிருடன் உள்ளவர்களும் இறந்தவர்களும் அனைவரையும் மன்னித்து நன்மை அளிப்பாயாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். துவா முடிவு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸலவாத்து. அரபி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதுன் மஜீத். அர்த்தம்: அல்லாஹு நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்திற்கும் நீங்கள் அவருடைய குடும்பத்திற்கும் சல்வாத்து சொன்னது போல சல்வாத்து சொல்வீராக. நீர் புகழ்பெற்றவர், மகிமைமிக்கவர். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னொரு துவாவில் சந்திக்கலாம். துவாவில் ஏதாவது தவறு இருந்தால் மன்னிக்கவும், திருந்தி கமெண்ட் பண்ணவும். Thank you for வாட்சிங். இன்னொரு துவாவில் சந்திக்கலாம்.